அதனால இதுவரை இந்த கடந்த 75 வருடங்களில் ஒரு பலமான எதிரியை பார்க்கிறாங்க. அதனாலதான் வந்து ஜோ பைடன் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருக்கும் வரை அப்படி இஸ்ரேல் படையெடுத்து போனால் நாங்க பொறுப்பில்லைன்னு சொன்னார்.
ம்.
அதுக்கு தான் வந்து உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்படுத்தி 10,000 பேர் அங்க வந்து கைது செய்யப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டது.
பண்றாங்க.
கைது பண்ணப்பட்ட அத்தனை பேரும் மொசாத்துடைய உளவாளிகள் இருக்காங்க.
74 மொசாத் உளவாளிகள் தான்.
அவங்கள கொலை செஞ்சா நான் வருவேன்னு சொல்லி தானே வந்தான்.
ஆமா. ஆனா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அது ஈரான்ல சாத்தியம் இல்லை.
THP நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஈரான் பேச்சுவார்த்தை இப்ப தோல்வியில முடிஞ்சிருக்கா அல்லது இறுதி செய்யப்பட்டிருக்கா எதுவுமே தெரியல. மிகப்பெரிய போர் பதட்டங்கள் மத்திய கிழக்கில் நடந்துகிட்டே இருக்கு. இதுவரைக்கும் இல்லாத படைகளை அமெரிக்கா இறக்கிக்கிட்டு இருக்கு. ஈரானும் முழு அளவுல யுத்தத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு ரெண்டு நாடுகளும் மிகப்பெரிய அளவுல போருக்கு தயாரானதை நம்ம வரலாறுல பார்த்ததே கிடையாது. இப்ப அங்க நிலவரம் என்ன, என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக எழுத்தாளர் Pudumadam halim அவர்களை நம்ம வந்து சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்ட இது விஷயமா நம்ம பேசுவோம். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு அவரை நாம வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் சலாம்.
அதான் இந்த ஈரான் இஷ்யூ அது நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம். இப்போ மறுபடியும் அதை பத்தி பேசுவோம். என்ன அப்படின்னா, இந்த இப்போ அமெரிக்கா வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய கடற்படையை கொண்டு வந்து குவிச்சிருக்காங்க. ஈரானுடைய ரெண்டு பக்கமும் கொண்டு வந்து குவிச்சிட்டாங்க. இப்ப இதனால ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கறதுக்கு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் ஒரு டீல், அந்த அணு ஆயுதம் அந்த உற்பத்தி செய்ய மாட்டோங்கிற அந்த ஒரு கையெழுத்தை வந்து அவங்க எதிர்பார்க்கறாங்க. இப்ப கையெழுத்து போட்டுட்டா யுத்தம் நின்னுடுமா, இல்ல கையெழுத்து போடுறதுக்கு ஈரான் ஒத்துக்கொள்ளுமா?
ஒரு வடிவேலுடைய படம், காமெடி படம். அவன் கடையை மூடுறானா திறந்து வச்சிருக்கானான்னு கேட்பாங்கல்ல, ஏன்னு கேட்பாங்க. அவன் மூடிட்டா அவனுக்கு அவன் நமக்கு அடிமை, திறந்து வச்சிருந்தானா அவனுக்கு நம்ம அடிமைங்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும்ல, அது மாதிரிதான். நீங்க டீல்ல சைன் பண்ணிட்டா ஈரான் நமக்கு அடிமை, டீல்ல சைன் பண்ணலையா நம்ம தான் ஈரானுக்கு அடிமை.
ம் ம் ம்.
அந்த ஒரு கான்செப்ட் தான்.
ஆனா ஈரானை நம்ம பார்க்கும்பொழுது அமெரிக்கா தன்னுடைய வரலாறுலயே இது வரைக்கும் பார்க்காத ஒரு எதிரியை பார்க்கறாங்கன்னு நினைக்கிறேன்.
சைன் பண்ண மாட்டாங்க. உண்மைங்க. ஏன்னா இதுவரை ஈரான் சந்தித்த எதிரிகளில் பலமான எதிரி ஈரான் தான்.
ஆமா ஆமா,
அதாவது அமெரிக்கா சந்தித்த எதிரிகளில் பலமான எதிரி. இப்ப நீங்க அவங்க சந்தித்த எதிரிகள்லாம் நீங்க கடந்த காலங்களில் பார்த்தால் சின்ன சின்ன நாடுகள் தான்.
அந்த வியட்நாமு, ஈராக்கு எல்லாருமே வெளிநாடுகள்ல இருந்து ஆயுதங்களை வாங்கினவங்க.
இல்ல, அதே வியட்நாமில தோல்விதான் சந்திச்சது அமெரிக்கா.
தோல்விதான் சந்திச்சாங்க. அது கொரில்லா, ஆமா, தோல்வியை தான் சந்திச்சாங்க.
அதே ஆப்கானிஸ்தான்ல தோல்வியை தான் சந்திச்சாங்க. சின்ன நாடு தான், இறங்கல.
ஆப்கானிஸ்தான்ல அவன் கீழே இறங்கலையே.
சொல்ல போனா ஈராக்கு கூட பாத்தீங்கன்னா, ஈராக்ல வந்து ஈரானை ஒப்பிடும் பொழுது ஈராக்ல ஒண்ணுமே கிடையாது.
ஒன்றும் இல்லை.
ரெண்டாவது, ஈராக்கிற்கு எந்த நாடுமே சப்போர்ட் பண்ணல.
ஆமா,
அதனால இதுவரை இந்த கடந்த 75 வருடங்களில் ஒரு பலமான எதிரியை பார்க்கிறாங்க.
அதனாலதான் அமெரிக்காவும் கொஞ்சம் பொறுத்து இருக்குது.
நீங்க ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இந்த ட்ரம்புக்கு முன்னாடி பிரதமரா ஜனாதிபதியா இருந்தார்ல, அமெரிக்காவோட ஜனாதிபதி, அவர் பேர் என்ன?
Biden, Joe Biden.
Joe Biden. Joe Biden சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் ஞாபகப்படுத்துறேன். இஸ்ரேல் வந்து ஈரானோட யுத்தம் பண்ணிவிடும் என்ற செய்தி வந்துச்சு. நான் சொல்றது ஒரு வருடங்களுக்கு முன்பு. இப்ப ஏற்கனவே அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது, ட்ரம்ப் ஜனாதிபதி ஆவதற்கு முன் ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு. இப்ப அந்த காலகட்டத்தில் இஸ்ரேல் யுத்தம் பண்ணிவிடும் என்ற செய்தி வந்தபோது ஜோ பைடன் வெள்ளை மாளிகையிலிருந்து ஒரு பேட்டி கொடுத்தார். என்ன கொடுத்தாருன்னா, மற்ற நாடுகளைப் போல் ஈரானை இஸ்ரேல் நினைத்து விடக்கூடாது, ரொம்ப ஆபத்து, வேண்டாம், அது பாலஸ்தீனத்தோட மட்டும் வச்சுக்கட்டும், அந்த அங்க இருக்கின்ற அந்த லெபனான் விஷயம் ஹிஸ்புல்லாவோட போட்டு சண்டை போட்டுக்கட்டும், ஹவுதியோட சண்டை போட்டுக்கட்டும், ஈரானை நேரடியாக தாக்குவது சரியில்லை, அது பிரச்சனையை கொடுக்கும்னாரு.
தெரியுது, ம்
ஏன் சொன்னாரு? அவங்களுக்கு தெரியும் இவ்வளவு பின்புலம் இருக்கு, தேவையில்லாத பிரச்சனை வரும்னு. அதனாலதான் வந்து ஜோ பைடன் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருக்கும் வரை அமெரிக்கா ஈரானை தாக்கவே இல்லை. அப்படி இஸ்ரேல் படையெடுத்து போனால் நாங்க பொறுப்பில்லைன்னு சொன்னார்.
ம் ஆமா, இந்த ஸ்டேட்மெண்ட் விட்டார் அவரு.
விட்டாரா?
ஆமா.
அன்னைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கு, இங்க இருந்து ஏவுகணை போனோடனே அமெரிக்கா படை யாருமே போகலின்னார்.
ம்
அப்ப இதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஐக்கிய நாடுகள் சபையோட டிக்ளரேஷன் பிரகாரம் ஒரு நாடை இன்னொரு நாடு தாக்கினால் அந்த நாடுக்கு சாதகமா இருக்கின்ற பிற நாடுகளும் வரலாம் என்கிற ஒரு டிக்ளரேஷன் இருக்கு. அதன் அடிப்படையில் சீனாவும் ரஷ்யாவும் துருக்கியும் வந்துடும், இது தேவையில்லாத பிரச்சனைன்னு சொல்லி ஜோ பைடன் சொன்னார். ஆனா இப்ப எப்படின்னா தெரிந்துதான் செய்யறாங்க. நம்ம இன்னும் வெளிப்படையா இப்ப சமீப காலத்துல நம்ம ட்ரம்பை கூட நம்ம எப்படியே நினைச்சோம், ட்ரம்பே வந்து கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய ஆள் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து பேச்சு வந்துருச்சு. அப்ப ட்ரம்ப் எடுக்கிற முடிவு எல்லாமே இஸ்ரேல் எடுக்கிற முடிவு தான், அப்படிதான் இன்னைக்கு வந்துருச்சு. அப்ப இன்னைக்கு அமெரிக்கா படைகளை வந்து நிறுத்துவது என்பது இது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்றாங்க. ஒண்ணு, இப்ப நீங்க அமெரிக்காவுடைய லிங்கன் கப்பல்லாம் வந்து பெரிய ஆயுதம் தாங்கிய கப்பல்லாம் வந்து செங்கடலை நிறுத்திட்டாங்க, சுத்தி வளைச்சு நிறுத்திருக்காங்க. ஏன் தாக்குதல் ஆரம்பிக்கல?
ம்
கொண்டாந்து நிறுத்திட்டீங்க, உங்க வீட்டை சுத்தி கொஞ்சம் தூரத்துல துப்பாக்கியோட ஆள் நிக்கிறாங்க. ஆனா ஏன் ஒருத்தன் கூட வந்து சுடல?
ம்
ஏனென்றால் அப்படி ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் நிறுத்துறதுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. யுத்தத்தை ஆரம்பிக்கின்ற வேலையை மட்டும்தாங்க ட்ரம்ப் செய்ய முடியும், நிறுத்த முடியாது.
ஈரானும் அதான் சொல்லியிருக்கு,
ட்ரம்பே நினைச்சாலும் நிறுத்த முடியாது.
நிறுத்த முடியாது.
அப்ப இது வேற மாதிரி இடத்துக்கு போயிடும், இஸ்ரேல் காலி ஆயிடும், சிக்கல் வேற மாதிரி போயிடும்.
ம்
அதனால மிரட்ட மட்டும் செய்வோங்கிறது தான் இப்போ அவங்க வேலை. இப்போ வந்து அமெரிக்கா வந்து எல்லாமே மிரட்டுற வேலையை மட்டும் செய்யறாங்க. என்ன மிரட்டுறது?
ம் ம்
சுற்றுவேன், கையெழுத்து போடு, சுற்றுவேன் கையெழுத்து போடுன்னு. எனக்கா ஒரு நாள் நீங்க வந்து பயந்து போய் கையெழுத்து போட மாட்டீங்களா? அந்த இடத்துக்கு நகர்த்துறாங்க. ஆனால் தெளிவாக ஈரான் உடைய அந்த வெளியுறவு அமைச்சர் அப்பாசி சொன்னது விஷயம் முக்கியமானது. நீங்க என்ன மிரட்டினாலும் நாங்க மாட்டோம், ஒன்னே ஒண்ணுதான், நீங்கள் தாக்காத வரை நாங்கள் தாக்க மாட்டோம், அதுல உறுதியா இருக்கோம்.
பணிய மாட்டோம்ட்டார். அமெரிக்கா அந்த ஹார்மோஸ் நீரிணைய வந்து முழுசா நாங்க சீல் வச்சிருவோம் அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சார் வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமையே. ஆனா பண்ணல.
ஏன் பண்ணலைன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்க ஹார்மூஸ் சொன்னனால சொல்றேன். அந்த ஹார்மூஸ் வழியா தான் ஏசியாவுக்கே வந்து கம்ப்ளீட்டா, அதாவது ஐரோப்பாவுக்கே வந்து அந்த கச்சா எண்ணெய் போகுது. 5ல் 1 மடங்கு அந்த பக்கம் தான் இந்தியாவுக்கு, குறிப்பா சீனாவுக்கு, ரஷ்யாவோட போக்குவரத்துகள் எல்லாமே அதை வச்சுதான் இருக்கு. அங்க தாக்குதல் நடத்தினால் முதலில் பாதிக்கப்படக்கூடிய நாடு சீனா தான். அது கோபத்தை கொடுக்கும் சீனாவுக்கு, அது நியாயமான கோபத்தை கொடுத்துரும். அது அவங்க திருப்பி தாக்குறதுல யாரும் ஒன்றும் கேட்க முடியாது. ஒன்று
இப்ப அதிகமான ஆயுத சப்ளை இப்ப அவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்து அதுக்காக தான் அவங்க பண்ணது. ரெண்டாவது, இந்தியாவுக்கும் நம்மளும் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்வாரியான எண்ணெய் வந்து அந்த ஹார்மூஸ் வழியாக தான் பண்றோம். அதனாலதான் அமெரிக்கா வந்து நமக்கு கொடுத்த ஒரு சாய்ஸ் என்னன்னா, நீ அந்த பக்கம் விட்டுரு, நான் வெனிசுலால இருந்து நீ என்ன வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னது காரணம் தான்.
ஜி ஓகேன்ட்டாரு.
என்ன நான் தான் எங்க தான் இருக்கேன் இன்னும். அதுதான் நீங்க சொல்றீங்க, அது ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இன்று வரை ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, எங்கள்கிட்ட எதுவுமே இந்தியா பேசல, நாங்க நிறுத்த போறதை பத்தி சொல்லல, நாங்க வாங்கிட்டு இருக்கு.
ஆனா புத்தின் சொன்னாரு, இது இந்தியா வந்து சுதந்திரமான நாடு, எங்க வேணாலும் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாரு.
ஆனால் இன்னைக்கு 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 வந்த தகவல் என்ன தெரியுமா?
ஆனா அதிகாரப்பூர்வமா இந்தியா அறிவிக்கலன்றீங்க.
இந்த பேசுனாங்கல்ல, அமெரிக்காவும் இந்தியாவும் ஒப்பந்தம் பண்ணுது, அது இன்னும் எழுத்துப்பூர்வமா வரல. அது எல்லாமே ஒரு ப்ரீமெச்சூர் ஸ்டேஜ்ல இருக்குங்க. அது ஒரு அக்ரிமெண்டே போடல. அதுக்கெல்லாம் இவங்க வந்து மோடிக்கு வந்து பூமாலையெல்லாம் போட்டு கொண்டாடினானுங்க. எதுவுமே நடக்கல. ஒண்ணு. இரண்டாவது, இந்த ஒப்பந்தமே ஒரு டெம்பரரி ஒப்பந்தம் தானா? It's not a permanent agreement. இது ஒரு டெம்பரரி அக்ரிமெண்ட்டுக்கே இன்னும் நடக்கல. அதாவது என்னன்னா, இந்தியாவுக்கு விருப்பம் கிடையாதுங்க, இந்த ஒப்பந்தத்தை போடுறதுக்கு விருப்பம் இல்லை, பாதிப்பு இருக்கும். ஆனா தலையாட்டிட்டு வந்திருக்காங்க.
விலையும் அதிகம் இல்ல இப்ப.
விலையும் அதிகம், ரிலையன்ஸ் கம்பெனியும் பாதிக்கும். என்ன ஒன்னே ஒண்ணுன்னா, நம்ம ஏற்றுமதி பொருளை 50 விழுக்காடுல இருந்து 18 விழுக்காடு குறைச்சிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அமெரிக்காவோட எல்லா பொருள்களுக்கும் வரியே கிடையாது. இப்ப நீங்க அங்க இருக்கின்ற விவசாய பொருள்களை அத்தனையும் நீங்க கொண்டா சந்தைப்படுத்திடலாம். உதாரணமா நம்ம ஆப்பிள்,
அதாவது அவன் கொண்டு வரும்போது எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
இப்ப நம்ம ஆப்பிள் எங்க இருந்து வருது? காஷ்மீர்ல இருந்து ஆப்பிள் வருது, இமாச்சல் பிரதேஷ்ல ஆப்பிள் வருது.
ஆமா.
அதிகமா வந்து காஷ்மீர் ஆப்பிள் தான் சாப்பிட்றோம். அதை விட விலை கம்மியா அமெரிக்கா ஆப்பிள் வந்துடும், பச்சை கலர் ஆப்பிள் வந்துடும். ஏன்னா வரியே கிடையாதுல்ல. அப்ப காஷ்மீர் ஆப்பிளும் இமாச்சல ஆப்பிளும் முடிஞ்சிருச்சு, அந்த விவசாயம் முடிஞ்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ்ல இருந்து பால் பொருட்கள், இங்க எத்தனை வந்து கம்பெனி இருக்கு, எல்லா பால் கம்பெனியும் மூட வேண்டியதான். ஆவின்ல இருந்து ஆரோக்கியம் வரைக்கும் மூடிட வேண்டியதான். அவன் அங்கேருந்து இறக்குமதி பண்ணுவான், எந்த வரியும் கிடையாது.
அப்ப என்னன்னா, அங்க விற்காத பொருளை பூரா இங்க விற்பான். அவனுக்கு அங்க எல்லாம் வேஸ்டா போகுது இல்ல. அவன் வந்து தண்ணீரை அடைஞ்சிட்டான். இப்போ வந்து இந்த மாதிரியான விளைபொருள்கள், விவசாய பொருள்கள்லாம் அவன் தண்ணீரை அடைஞ்சு போயிட்டான். அதை கொட்டுறான், இதுல குப்பையில கொட்டுறான். ஏங்க தேவைக்கு மேல பால் இருக்கு, குப்பையில கொட்டுறான். அதை இங்க சந்தைப்படுத்த நினைக்கிறான். அவன் வந்து இப்ப 45 லட்சம் கோடி ரூபா பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கிறான்.
இங்க இந்தியா கிட்ட மட்டும்
45 லட்சம் கோடி வருஷத்துக்கு. அது சொல்றாரு ட்ரம்பே, வருடத்திற்கு 45 லட்சம் கோடி நான் சின்ன காசா
நம்ம பட்ஜெட் எவ்வளவு இருக்கா?
என்ன பாருங்க. அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்ப இந்த அளவுக்கு திட்டம் போட்டிருக்கான். அதனால ஒரு பயம் இருக்கு இந்தியாவுக்கு, இந்தியாவோட விவசாயம் பாதிக்கப்படும். ஆனா இப்ப நான் ஈரானுக்கு வரேன். இது ஒரு பக்கம். அந்த மிரட்டலுக்கு ஏன் ஈரான் பயப்படல அப்படி என்றால், சீனாவும் ரஷ்யாவும் கொடுத்த ஊக்கம் தெளிவா சொல்லிட்டாங்க. அவன் தாக்குன்னா நாங்க வந்துருவோம், அவன் தாக்காத வரைக்கும் நாங்க வர மாட்டோம்.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆனா நேரடி காலத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
100%. எங்க எப்படிங்க ஹார்மோஸ் அவன் தாக்குனானா ஹார்மோஸை தாக்காம இருக்க முடியாது. நீங்க என்னங்க ஹார்மோஸை விட்டுட்டா ஈரானை தாக்குவான்? ஏற்கனவே அந்த அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4 இடத்துல வந்து குண்டு போட்டான்ல, பங்கர் பஸ்டர் விமானம் வச்சு குண்டு போட்டான்.
ஆமா ஆமா ஆமா
நடான்சா ஒரு இடத்துல, போர்ட்டிகோன்னு ஒரு இடத்துல, 4 இடத்துல போட்டான். ஆனா பாருங்க, அவன் தாக்குறதுக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டானுங்க.
ஆமா ஆமா.
மொக்க வாங்கிட்டு தான் வந்தாங்க. ஆனா பதிலுக்கு அடிச்சானா, கத்தார்ல இருக்கின்ற அந்த அமெரிக்காவோட ஏர் பேஸ் அடிச்சானா 10,000 போர் வீரர்கள் நைட்டோ நைட்டா காலி பண்ணி போனானுங்க. அதெல்லாம் பெரிய அவமானம் இல்ல. அதை என்ன பண்ண முடிஞ்சது உன்னால?
ம்.
முடியல, திருப்பி எதுவும் தாக்க முடியல. இப்ப என்ன மிரட்டி பாக்குறான்னா, ஈரானை பணிய வைக்காமல் இஸ்ரேலுடைய திட்டம் நிறைவேறாது.
அவங்க தான் எல்லாத்துக்கும் தடையா இருக்காங்க.
இஸ்ரேலுடைய திட்டம் என்ன? அகண்ட இஸ்ரேல், பாலஸ்தீனத்தை சேர்ந்து ஒரு பெரிய இஸ்ரேல், ஜோர்டான்ல இருந்து எகிப்துல கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து ஒரு அகண்ட இஸ்ரேல் ஆகி முழுக்க அதனுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்.
நைல்ல இருந்து புறாத் வரைக்கும்
ஆமா, அப்ப ஜெருசலத்தை தலைநகராக அறிவிக்கணும். அப்ப அதை அறிவிப்பதற்கு எது தடையா இருக்குது? ஈரான் தான் தடையா இருக்கு. சவுதி அரேபியா தடையா கிடையாது, அரபு நாடுகள் தடையார் இல்ல.
அவங்க டூ ஸ்டேட் சொல்யூஷன் அவங்க ஏத்துக்கிட்டாங்க.
அவங்க டூ ஸ்டேட் சொல்யூஷன் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இவன் ஒன் ஸ்டேட் சொல்யூஷன்ல சொல்றான்.
அதுதான் சொல்றேன்.
அதை வந்து இப்ப வந்து தடுக்கின்ற ஒரே நாடு ஈரான் தான். இப்ப பார்த்தா அவன் வந்து தெளிவா இருக்கிறான், விட முடியாதுன்னு.
ம் ம்.
அப்ப இதுலயும் சன்னிஷியா பிரச்சனையே ஏற்கனவே பல 70 வருடங்களாக அதை தான் ஊதி பெருசாக்குனாங்க. இப்ப அது உடஞ்சு போச்சு. இப்ப யாரும் அதை பேசுறது இல்ல.
ஆனா ஈரானால தான் உடைஞ்சது, அதான் ஹைலைட்.
இவன் சன்னியா ஈரான் தான் உடைச்சது, யாரும் இவங்க உடைக்கல, அவன் உடைச்சு தூக்கி போட்டான். சன்னியா இருந்தானே ஷியாவா இருந்தானே வேற ஆள் முஸ்லீம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிட்டான்.
ம்
இப்ப அது உடைந்து போனதுனால உள்ள பிரச்சனை, ஈரானை தனிமைப்படுத்த அதை வச்சுதான் பண்ணிக்கிட்டே இருந்தான். இப்ப ஈரானை தனிமைப்படுத்த முடியல. அப்ப ஈரானை தனிமைப்படுத்தணும், இல்லைன்னா ஈரானுடைய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும்.
ம்.
ஈரானுடைய இந்த அவங்களுடைய அந்த கிலாஃபத்தை மாத்தணும், இந்த கமேனி ஆட்சியை வந்து நீர்த்து போக வைக்கணும்.
வாய்ப்பு உண்டா அதுக்கு?
அதுக்கு தான் முயற்சி பண்றாங்க.
ம்.
அதுக்கு தான் வந்து உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்படுத்துறானுங்க. ஒரு 10,000 பேர் அங்க வந்து கைது செய்யப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டதெல்லாம் எதுனாலங்கிறீங்க?
ம். ம்.
கைது பண்ணப்பட்ட அத்தனை பேரும் மொசாத்துடைய உளவாளிகள் இருக்காங்க.
மொசாத் உளவாளிகள் தான்.
அவங்கள கொலை செஞ்சா நான் வருவேன்னு சொல்லி தானே வந்தான்.
ஆமா.
ஏன்னா அவன் அவனுடைய கையாட்கள்.
அவங்க யூஸ் பண்ண கேட்ஜெட்ஸ் எல்லாம் பாத்தீங்களா?
அதான் சொல்றேன், எல்லாமே இஸ்ரேலுடைய தயாரிப்புங்க. அப்ப இதனால வர்றான், அதை தெரிந்து கொண்டுதான் அவன் அடிக்கிறான். இப்ப இது என்ன நிலைமைனா, ஒண்ணு ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்படணும். இப்ப மிரட்டல் என்னன்னா, ஈரான் மக்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்னன்னா, அங்க நீங்க எல்லாம் வந்து புரட்சி பண்ணி அந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட்டா நம்மளாம் சமாதானம் ஆயிடலாம். நாங்க வந்து ஈரானோட ஒரு நட்புறவு கொண்டு வர்றோம், ஈரானுக்கான எல்லா பொருளாதார தடையும் நீக்கப்படும். ட்ரம்ப் சொன்னது ஓவர் நைட்ல நீக்கிடுவோம், பிசினஸ் பியூர் பிசினஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு மக்களோட பிரச்சனை இல்லை, எங்களுக்கு கமேனி குடும்பத்தோட தான் பிரச்சனை, அவங்களோட தான் பிரச்சனை. இந்த படை தனியா இருக்கு பாருங்க, இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டுன்னு இருக்கு பாருங்க, IRGS, அதை கலைச்சிருங்க, அதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
ம்.
ஏன்னா இன்னைக்கு ஈரானுக்குள் மொசாத்துடைய ஊடுருவல் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு சின்ன உதாரணம் சொல்றேன். சில வருடங்களுக்கு முன், 2 வருடங்களுக்கு முன்பு பாலஸ்தீனத்துடைய அந்த அதிபர் இஸ்மாயில் ஹனியா, ஹமாஸுடைய தலைவர், அந்த ஜனாதிபதியுடைய அந்த விழாவுக்கு போகும்போது அங்க இருக்கின்ற விருந்தினர் மாளிகைகளை வச்சே வந்து கொலை பண்ணாங்க.
ம். ம்.
எப்படி பண்ணாங்க? அந்த அளவுக்கு ஈரானுக்குள் ஊடுருவி இருக்காங்க. நான் மொசாத்தை ஏற்கனவே திருப்பி திருப்பி சொல்லுவேன், மொசாத்துடைய திட்டம் எல்லாம் ஷார்ட் டைம் இருக்காது, லாங் டேர்ம் கோல் வச்சிருப்பானுங்க. ஒரு 20 வருட காலம் உள்ள ஊடுருவி உங்களை கொலை பண்ண நினைச்சாலும் 20 வருடம் கூடவே இருப்பான். ஒருத்தரை காலி பண்ணா அவங்க கூட 20 வருஷம் வேலை பார்ப்பான், 20 வருஷம் ஒண்ணு மண்ணுமா இருப்பான், அவங்க கூடவே சாப்பிடுவான், சேர்ந்து சாப்பிடுவான், கூடவே இருப்பான், ஒரே தட்டுல சாப்பிடுற அளவுக்கு வருவான், அதுக்கப்புறம் காலி பண்ணுவான்.
ம். ஸ்லோ பாய்சன் மாதிரி ம். ம்.
யாசர் அரஃபாத் எப்படி கொலை பண்ணானுங்க? யாசர் அரஃபாத்துடைய மனைவி ஒரு யூத பெண்மணி தெரியுமா?
யூத பெண்மணி.
ஸ்லோ பாய்சன். அவங்க ஒரு ஒரு இது போட்டிருப்பார், ஒரு சால்வை மாதிரி போட்டிருப்பார், அதுலதான் முகத்தை தொடப்பார்.
ம்.
அதில் ஸ்லோ பாய்சன் இருந்ததா சொல்றாங்க.
ம்.
அது வந்து ஒரு நீண்ட காலம், ஒரு 5-6 வருடம் காலம் எடுத்ததுக்கு அப்புறம் அவர் முடிஞ்சது. அதனாலதான் ஆஸ்துமா வந்தது அவருக்கு அப்படின்றாங்க.
ம்.
இது என்ன சொல்றது? அப்ப ஒருத்தரை காலி பண்றதுக்கு எப்படியெல்லாம் திட்டம் போடுவானா அந்த அளவுக்கு மோசமான திட்டத்தை பண்ணுவான். காலித் மெஷாலை கொலை பண்ணுவதற்கு எப்படி பண்ணாங்கிறீங்க? ஜோர்டான்ல வைத்து 2 பேரை வந்து ஜோக்கர் மாதிரி வேஷம் போட்ட வச்சு போய் போய் ஸ்ப்ரே அடிச்சுட்டு வந்தாங்க தெரியுமா முகத்துல. இதெல்லாம் நடந்துச்சு. எல்லா கோமாளித்தனத்தையும் பண்ணுவானுங்க. அதுல இருந்து சொல்றேன், கோமாளித்தனத்திலிருந்து ஜெஃப்ரி வரைக்கும் பண்ணுவானுங்க, எல்லா வேலையும் பண்ணக்கூடிய ஆட்கள். இப்ப இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த திட்டங்களை தீட்டி செய்வது என்பது ஈரானை நெருக்கடி கொடுக்கும்போது இஸ்ரேலுக்காக தான், அமெரிக்காவுக்காக இல்லை. நான் என்ன கேட்கிறேன், ஈரான் வந்து ஒரு ஹார்ட் டார்கெட், எல்லாரும் சொல்றோம் ஹார்ட் டார்கெட். எங்க ஈரானை இவ்வளவு கஷ்டப்பட்டு வீழ்த்தி அவன்கிட்ட என்ன சம்பாதிக்க போறோம்? ஒண்ணுமே இல்லைல்ல.
கஷ்டப்பட்டு வீழ்த்தணும். அதுக்கு நீ செலவு பண்ற செலவு ஜாஸ்தி, ரிஸ்க் ஜாஸ்தி, எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. இந்த பொதுவா வந்து ட்ரம்ப்லாம் அதெல்லாம் செய்யறாளா? ட்ரம்ப் வந்து ஒரு பியூர் பிசினஸ் மேன், லாபத்தை மட்டும் பார்ப்பார்.
லாபத்தை மட்டும்தான்,
இப்ப ஈரான் விஷயத்துல அவருக்கு லாபமே இல்லை,
உயிரிழப்பும் அதிகமா இருக்கும்,
உயிரிழப்பு அதிகமாக நஷ்டம். ஏனென்றால் இது இஸ்ரேலுக்காக செய்கின்ற விஷயம், எதை புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஆனால் இஸ்ரேல் செஞ்சா வந்துருவாங்க, அமெரிக்கா வந்துட்டா கொஞ்சம் பயப்படுவாங்கன்னு நினைச்சு அமெரிக்கா வச்சு நகர்த்துறாங்க.
ம். ம்.
இந்த 4 வருடங்களில் ட்ரம்ப் காலத்தில் ஈரான் வீழ்த்தப்படவில்லை என்றால் ஈரானை நீங்க வீழ்த்தவே முடியாது.
ம்.
அது நல்லா இஸ்ரேலுக்கு தெரியும்.
அதுவும் கூடிய சீக்கிரம் அவங்க அந்த அணு ஆயுத சோதனையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா ஈராக்குக்கு எப்படி டெக்னிக்கலா பண்ணாங்களோ அது மாதிரி ஈரானை பண்ணிட்டோம்னா, எப்படி வந்து சதாம் ஹுசேனை பிடிச்சிட்டு வந்து தூக்கில் போட்டாங்களோ அது மாதிரி அயதுல்லா கம்பெனியை பிடிச்சி தூக்கில போடலாம்னு நினைக்கிறான்.
அதனால ம். ஆனா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அது ஈரான்ல சாத்தியம் இல்லை.
சதாம் ஹுசேன் யாருக்கும் தெரியாம போய் பதுங்கினாரு.
சதாம் ஹுசேன் வந்து சும்மா வந்து ஒரு பில்டப்புங்க, அவ்வளவுதான்.
தவிர அவர் ஒரு அரசியல் தலைவரா மட்டும்தான் இருந்தாரு.
என்ன நினைக்கிறாங்கன்னா, ஈரான் ஈராக் சண்டையே 10 வருஷம் நடந்தது, ஈரானை 10 வருஷம் ஈராக் ஈரான் வந்து உண்மையிலே ஈராக்கை அழிக்க நினைக்கல, சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தான்.
ம்.
அது எல்லை பிரச்சனை, அந்த மக்களை கொலை செய்யலாம் ஈரான் நினைக்கல.
ம். ஆனா சதாமுடைய படைகள் அதை செஞ்சது.
ஆனா சதாம் ஹுசேன் படைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
சொல்ல போனா ஈராக்கை அடைக்கும் போது, இல்லது வந்து இப்ப ஜார்ஜ் புஷ் வந்து ஜனாதிபதியா இருந்தபோது படைகள் இறங்குச்சுல்ல, எந்த அரபு நாடுகளும் வரல, ரஷ்யா சைனா சப்போர்ட் இல்லை, தன்னந்தனியா தான் சமாளிச்சார்.
வரல. ம். ம்.
ஈரானை போன்று அணு ஆயுதங்கள்லாம் அங்க கிடையாது. அது மாதிரி நினைக்கிறாங்க, ஈராக் மாதிரி ஈரான் பில்டப் பண்ணுதோ.
ம்.
ஆனா அது இல்லை, அதை டெஸ்ட் ஏற்கனவே பண்ணிட்டாங்க. அதனால இது வந்து ஈரானை தொடுவது என்பது ஜோ பைடன் சொன்ன மாதிரி தான், அது பெரிய டேஞ்சர். அது தொடாத வரைக்கும் பிரச்சனை இல்லை, அது தொட்டால் உங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறத இன்னைக்கு அப்பாசி சொல்றாரு.
கடினமான இலக்கு தான்.
அப்படி தொட்டுட்டா அது நிச்சயமா வந்து பல்வேறு பிரச்சனையை கொண்டு போய் விடும். அதனால அமெரிக்கா பார்த்து தான் செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். சும்மா மிரட்டி தான் பார்ப்பாங்க.
ம்.
அது வந்து யுத்தமாக மாறுறதுக்கு வாய்ப்பு குறைவு. இப்ப நீங்க வந்த வேகத்துக்கு நேரம் யுத்தம் நடந்திருக்கணுமே. எங்க நீங்க வந்த வேகம் என்ன, ஸ்பீடு என்ன, ஏன் வந்து அப்படி நிக்கிறீங்க?
ஆமா, ஆமா. <laughs> சரி பாப்போம் பாய். அது பதட்டம் இன்னும் வந்துகிட்டே தான் இருக்கு. உள்ள இருக்கிற அமெரிக்காவுடைய குடிமக்கள்லாம் வெளியே போங்க சீக்கிரமா அப்படின்னு அவங்க அறிவிப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பாப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த விஷயங்கள்லாம் எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.